Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 299 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய லினன் காட்டன் சாரீஸ் வித் ப்ளவுஸோடு வந்துடும். சூப்பரான ஒரு குவாலிட்டி, ஹோல்சேல் ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக உங்களுக்கு லென்த் அண்ட் ஹைட் இருக்கும். 6.6 மீட்டர் இருக்கும். வித் ப்ளவுஸோடு வந்துடும். செம சாஃப்டான ஒரு லினன் காட்டன். உங்களுக்கு முந்தி போர்ஷன் ஃபுல்லாக பெரிய பெரிய ஃப்ளோரல் டிசைனும், இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளோரல் டிசைனும், ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு மிக்ஸ்டு டிசைனில் வித்து பார்டரோடு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட் வந்து 299 ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. சேம் பேட்டர்னில் தான் மற்ற சாரீஸும் வரும். இந்த பர்டிகுலர் லினன் காட்டன் சாரீ ஃப்ளோரல் டிசைனில் 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்திங்கன்னா செம சூப்பரான ஒரு purple shade, dark purple colour. இதனோட ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா same saree, same pattern, same blouse பீஸில் சூப்பரான ஒரு லெமன் எல்லோ கலர். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சாஃப்ட் லினன் காட்டன். லினன் நான் வரை யூஸ் பண்ணல சிஸ்டர், ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்றவங்க இந்த மாதிரி லினனில் லோ பட்ஜெட் சாரீஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். சேம் லுக்கு உங்களுக்கு கொடுக்கும். சாஃப்ட் காட்டனாக இருக்கும், லினன் காட்டன். ஓகேங்களா? Just 299 free shipping all over India. ஓகேங்களாடா? Next பார்த்தோம் அப்படின்னா அதே இதில் சூப்பரான கலர், ஒரு பீச் கலர். ஓகேங்களா? லைட் பிங்க் மாதிரி ஒரு கலரு. ரொம்ப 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 அழகாக இருக்கும். Just 299 free shipping all over India. இதுக்கு ஃபுல் வியூ எல்லாமே நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப அழகான குவாலிட்டி. லாஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பேரட் க்ரீன் கலர். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டார்க்கு பேரட் க்ரீன். டோட்டலாக 4 ஷேட்ஸ் இருக்குது. சிங்கிள் சாரியோட rate 299 free shipping all over India. ஸ்க்ரீனில் இந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 9363747416, 9363747416. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.